ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாடி தோட்டத்தில் பறித்திருக்கும் பூக்களையும் வேறு சில செடியையும் பார்க்கலாம் வாங்க. ஜாதி மல்லி, எல்லோ கலர் ரோஸ், சந்தன கலர் ரோஸ், டிசம்பர் பூ எல்லாம் இவ்வளோ பூத்திருந்ததுங்க. ட்ராகன் செடியில் பூ விட்டு இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இவ்வளோ பெரிய பூவை நான் பார்த்ததே இல்லைங்க. இது தாங்க முதன்முறையாக ட்ராகன் செடி வச்சு அதில் பூக்கள் வந்திருக்கிறது. மூணு இலை தாங்க வந்திருக்கு. அதுக்குள்ளார எவ்வளோ பெரிய பூ வந்திருக்குங்க. பூ மலர்ந்தவுடன் காமிக்கிறேங்க, எப்படி இருக்குன்னு எனக்கும் தெரியல. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Enjoy gardening.